புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளை பிரம்மாண்டமாக கொண்டாடிய கிராம மக்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் செந்தில்ராஜன், ஒன்றிய செயலாளர் இறையூர் முனுசாமி அவர்கள் அறிவுறுத்தல் படி செங்காடு கிளை அஇஅதிமுக ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி ஒன்றிய இணை செயலாளர் ஏ புருஷோத்தமன் மற்றும் எம்ஜிஆர் கழக செயலாளர் செங்காடு எத்திராஜ் தலைமையில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்காடு ஊராட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவ படத்திற்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் கட்சி தொண்டர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசுகையில், இன்று வரை நம் மனதில் நின்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மா எடப்பாடி என்றும், முதன் முதலில் நலத்திட்ட உதவிகள் தொடங்கியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்றும், அவருடைய நினைவு என்றைக்கும் இருக்கிறது என்றும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து ஆயிரம் நபர்கள் கிராம மக்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் சுவையான பிரியாணி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி முழுவதும் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி ஒன்றிய இணை செயலாளர் ஏ புருஷோத்தமன் மற்றும் எம்ஜிஆர் கழக செயலாளர் செங்காடு எத்திராஜ் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் தேவராஜன், ராஜேந்திரன், எத்திராஜ், பூவை சந்திரன், பாபு, அமுல், தியாகராஜன், கோவிந்தன், ராஜேந்திரன், எத்திராஜ், சுரேஷ், சுப்பிரமணிய சீனிவாசன், வெங்கடேசன், சுப்பிரமணி, முரளி, பாஸ்கர், கோவிந்தன், முனிகிருஷ்ணன், ரஃபி, ராமஞ்சிலோ, லட்சுமண தேவர், வெங்கடேசன், முருகன் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.